ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஸோ டுடே போஸ்ட் சாரி நாளைக்கு மார்க்கெட் லெவல் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அது எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். சேம் அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்மளுக்கு நாளைக்கு மார்க்கெட் லெவல் என்னென்ன இருக்குன்றதை ஒரு கிளியரான ஒரு வியூவாக சொல்லிடுறேன். இப்போ ஷார்ட்டாக வந்து ஷார்ட்ஸில் வந்து ஒரு சின்ன இதாக மட்டும் சொல்லிடுறேன். நம்மளுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கேப் டவுன் ஆகணும். கேப் டவுன் ஆகி அங்கேருந்து நம்மளுக்கு இருபத்தி ஆறாயிரம் மார்க்கெட் லெவல் இருக்குது கீழே, அதை ரியாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே அப்சைடில் போகணும். சரியா? இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவில் போய் லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளியரான புரிதல் கிடைக்கும். எதுக்காக நான் அதை சொல்கிறேன், என்ன ரீசனுக்காக அதை சொல்லியிருக்கேன் அப்படின்றது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதை பாருங்கள். மேலே அதே போல் அப்சைட்லேயும் நம்ம ஆல்ரெடி போன வீக்கே சொல்லி சொன்னது தான், அந்த லெவல் தான் வந்திருக்குது. இந்த வீக்லி கன்ஃபர்மேஷன் நம்ம எப்படி எடுக்கிறதுன்றது ஆல்ரெடி ஃபைவ் மினிட்ஸ், அதாவது ஃப்ரைடே ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் அப்படின்றத நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். அதையும் எடுத்து பாருங்கள். அதே போல் வந்து இந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலில் கன்ஃபார்ம் பண்ண கன்ஃபார்ம் பண்ணுறது நம்மளுக்கு மண்டேவோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்லையும் நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் எடுக்கணும் அப்படின்றத கிளியராக சொல்லியிருக்கேன். அதையும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you for வாட்சிங்.